முகமது ஹாஃபில் முகமது இஸ்ஹாக் இர்ஷாதி ஹஸ்ரத் அவர்கள் இப்பொழுது நமக்கு முன்னால் சிறப்புரை வழங்குவார்கள். 8:45. இல்லை, இதை மாட்டி அப்படியே மாட்டிக்கோங்க. இதில் பேசுங்க, இல்லை வெளியே கேட்கும். இது உள்ளே கேட்கும், அதில் வெளியே கேட்கும்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله المرسلين وعلى آله الطاهرين وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد وبعد أعوذ بالله من الشيطان الرجيم. إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا. قال رسول الله صلى الله عليه وسلم: من بنى مسجدا بنى الله له بيتا في الجنة. صدق الله المولانا العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين وشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுவின் சலாமும் சலாத்தும் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது, சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் வற்றாது நின்று நிலவட்டுமாகுக. அன்புக்கினியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறை இல்லமாம் பள்ளிவாசலை நாம் மறுசீரமைப்பு செய்து அதை நாம் முறையாக பயன்பாட்டிற்கு இன்று மக்ரிபு முதல் கொண்டு வந்திருக்கிறோம். அல்லாஹ் நம்ம எல்லோரையும் கபூல் செய்வானாக. இந்த பள்ளிவாசலுக்காக உடலால், பொருளால், ஆலோசனைகளால், ஒத்துழைப்புகளால் எந்தெந்த விதத்திலெல்லாம் உதவி செய்தார்களோ எல்லோருக்கும் அல்லாஹ் நற்கூலி வழங்கிடுவானாக. ஊர் மக்கள், பெரியவர்கள், தாய்மார்கள், பள்ளி நிர்வாகிகள் எல்லோருக்கும் அல்லாஹ் கிருபை செய்தருள்வானாக. அருமைநாயகம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். என்ன ஹதீஸு? யார் ஒருவர் அல்லாஹ்விற்காக பள்ளிவாசலை கட்டுகிறாரோ, மக்கள் தொழுவதற்காக இறைவனுக்காக ஒரு பள்ளியை கட்டுகின்றார்களோ, கட்டிய நபருக்காக அல்லாஹ் சொர்க்கத்தில் மாளிகை கட்டுகின்றார். நம்ம எல்லோருக்குமே சொந்த வீடு கட்டுறதுங்கிறது என்னங்க, வாழ்க்கையினுடைய லட்சியமாக நாம் கொண்டிருக்கிறோம். எது இருக்கோ இல்லையோ சொந்த வீடு ஒன்று இருக்குங்க. இது மனிதனாய் பிறந்த எல்லோருக்கும் இந்த ஆசை உண்டு. இந்த உலகத்தில் ஒரு நல்ல நமக்குன்னு ராகத்தா உட்கார, அமர, தூங்க ஒரு சொந்த வீடு வேணும்னு எல்லாரும் விருப்பப்படுறோம். ஆனால் அந்த நாம் கட்டிய வீடு எவ்வளவு நாள் அதில் நாம் வாழ்ந்து விடுவோம், அந்த வீடு நமக்கு எவ்வளவு நாள் பலனளிக்கும் தெரியாது. ஆனால் அழியாத நிரந்தர சுவனத்தில் நமக்கு சொந்தமான வீடு வேண்டும் என்றால் நாம் பள்ளிவாசலை என்ன செய்யணும்? பள்ளிவாசலை கட்டக்கூடிய சக்தி இருந்தா கட்டலாம், அல்லது ஏதாவது ஒரு வகையில் நம்முடைய ஒத்துழைப்பு இந்த பள்ளிவாசலுக்கு தந்துவிட வேண்டும். இமாம் சொன்னது போல ஒரு செங்கல், ஒரு லைட்டு, ஏதாவது நம் சக்திக்கு. உதாரணத்துக்கு பாருங்கள், நாம் வாங்கி கொடுத்த ஒரு லைட்டு பள்ளிவாசல்ல எரியுது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நாம் வாங்கி கொடுத்த அந்த லைட்டினால் பள்ளி ஜொலிக்கிறது என்றால் அந்த வெளிச்சம் இந்த பள்ளிவாசலில் படும் காலம் வரையிலும் நம் மீது நன்மை வந்து கொண்டே இருக்கும்.
இது பள்ளி கட்டினவங்களுக்கு. பள்ளிவாசலுக்கு தொழ வர்றவங்களுக்கு அல்லாஹ் என்ன சொல்றான்? அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லுவார்கள், மன் கதா இலல் மஸ்ஜிதி வராஹ அத்தல்லாஹு லஹு மினல் ஜன்னா. யார் ஒருவர் காலை மாலை பள்ளிவாசலுக்கு வருகின்றார்களோ வரக்கூடியவர் அல்லாஹ்வின் விருந்தாளி, அல்லாஹ்வின் விருந்தாளி. பள்ளிவாசலுக்கு எத்தனை முறை நீங்கள் வருகின்றீர்களோ அத்தனை முறை அல்லாஹ் உங்களுக்கு சுவர்க்கத்தில் விருந்து உபச்சாரம் செய்வதற்கு அல்லாஹ் தயார்படுத்தி வைத்திருக்கிறார். இது அல்லாஹ்வுடைய வீடு. அல்லாஹ்வுடைய வீட்டிற்கு நாம் வருகை தருகின்ற ஒவ்வொருவரும் நம்மளை அல்லாஹ்வின் விருந்தாளியாக, அல்லாஹ்வின் கெஸ்டாக அல்லாஹ் நம்மளை வரவேற்கின்றார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பள்ளிவாசல் இருக்கிறதே, ஒரு சாதாரணமாக நாம் கடந்து போக முடியாது. ஏன் என்றால் இந்த பள்ளிவாசலுக்குள்ளே வருகை தந்து நாம் தக்பீர் கட்டி தொழுகையில் நின்று விட்டால் அல்லாஹ் நம் முன்னே வந்து நின்று விடுகின்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழ சொன்னாங்க? அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார், அல்லது நீங்கள் அல்லாஹ்வை பார்த்து கொண்டிருப்பதை போன்று நீங்கள் தொழுகை தொழுது கொள்ளுங்கள். இப்ப நமக்கும் அல்லாஹ்வுக்கும் தொடர்பை ஏற்படுத்துகின்ற இடம் இந்த பள்ளிவாசல். தொழுகைக்காக வருகின்ற நம்மளை அல்லாஹ் எப்படி கண்ணியப்படுத்துகிறான்? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹதீஸிலே அறிவிக்கின்றார்கள், எவர் ஒருவர் தன் வீட்டில் ஒலு செய்து பள்ளிவாசலுக்கு நடந்து வந்து தொழுவதற்காக நடந்து வராரோ, அவர் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு எட்டிற்கும் பகரமாக ஒரு நன்மையை எழுதி ஒரு பாவத்தை மன்னிக்கின்றார். ஒரு எட்டு எடுத்து வச்சா ஒரு நன்மை எழுதுறான் அல்லாஹ், மறு எட்டு எடுத்து வைக்கின்ற போது ஒரு பாவத்தை மன்னிக்கின்றான் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஒருவர் பள்ளிவாசலை நோக்கி வந்தாலே அவருடைய பாவம் மன்னிக்கப்படுகின்றது, அவருடைய அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகிறது என்றால் இந்த பள்ளிவாசல் நம் பாவம் மன்னிப்பதற்கு காரணமாக இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் பள்ளிவாசலை எப்படி வைத்திருந்தார்கள் என்றால், பள்ளிவாசல் என்பது நீதிமன்றமாக திகழ்ந்தது. இங்கே வைத்துத்தான் எல்லா தீர்ப்புகளும் வழங்கப்படும். மனிதர்களுக்கு ஏற்படுகின்ற அத்துணை பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணுகின்ற இடம் பள்ளிவாசலாக இருந்தது. நாயகத்தின் காலத்திலே நடைபெறுகின்ற எல்லா குற்றத்தையும் போக்குகின்ற சிறைச்சாலையாக இருந்தாலும் சரி, அது காவல் நிலையமாக இருந்தாலும் சரி, எல்லாம் பள்ளிவாசல் தான். நிக்கா நடத்தக்கூடிய இடமாக, ஜனாசா வைத்து இறுதி பயணத்தை அனுப்பி வைக்கின்ற இடமாக, தலாக்கு, குலா, தாவா செய்கிறது, மார்க்க கல்வி கற்றுக் கொடுப்பது முதல் எல்லாம் இங்குதான். போருக்காக பயிற்சி கூடமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய காலகட்டத்தில் வியாபாரத்திற்காக வெளியூர் செல்வதாக இருந்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வீட்டிலிருந்து கிளம்பி பள்ளிவாசலுக்கு வந்து அங்கே தொழுது அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்து தன்னுடைய பயணத்தை பள்ளியிலிருந்து தொடங்குவார்கள். வியாபாரம் முடிந்து விட்டால் நேர வீட்டுக்கு வராம பள்ளிவாசலில் வந்து அங்கே தொழுது அல்லாஹ்விடத்திலே முறையிட்டு பிரார்த்தித்து பிறகு அங்கிருந்து வீடு திரும்புவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலகட்டத்தில் ஏதாவது கவலைக்குரிய விஷயம் நடந்தால் நேர பள்ளிவாசலுக்கு வந்துருவாங்க. ஹதீஸில் வருகிறது, எப்போதும் இல்லாத அளவிற்கு புதிதாக ஏதாவது இருள் சூழ்ந்து விட்டால், மழை அதிகமாக பொழிந்து விட்டால், அல்லது மழை பொழியாமல் போய்விட்டால், எல்லாவற்றிற்கும் பள்ளிவாசலில் வந்து தீர்வு காண கற்றுக் கொடுத்தது நமது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு என்கிற ஒரு சஹாபி அறிவிக்கின்றார்கள், புகாரி முஸ்லிம் போன்ற ஹதீஸ் நூல்களில் பதிவாகி இருக்கின்ற ஹதீஸ் இது. அபூ உமாமா ரலியல்லாஹு என்கிற ஒரு சஹாபி காலை ஒரு 10-11 மணி அளவுல அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மஸ்ஜிதுன் நபவியில கவலை தோய்ந்து என்ன செய்றாங்க, பள்ளிவாசல்ல உட்கார்ந்துருக்காங்க. ரொம்ப கவலையா, முகமெல்லாம் வாடி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து, என்ன அபு உமாமாவே, தொழுகை நேரம் இல்லையே, தொழுகை இல்லாத மற்ற நேரத்தில் பள்ளிவாசலில் நான் உன்னை காணுகின்றேனே, உன் முகமெல்லாம் வாடி இருக்கிறதே, என்ன காரணம் என்று கேட்டார்கள். அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, ரொம்ப முக்கியமான ஹதீஸ். அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு கடன் அதிகமாக ஆகிவிட்டது, கடன் சுமை அதிகமாக ஆகிவிட்டது, வெளியில தலை காட்ட முடியல யா ரசூலல்லாஹ், கடங்கார வந்து தொல்லை செய்யறான், அதனால் ரொம்ப கவலையா நான் இங்கே இருந்து கொண்டிருக்கிறேன் என்று அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிற போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், உனக்கு கடன் சுமையா அபு உமாமாவே, நீ இந்த துவாவை ஓதிக்கொள், அல்லாஹ் உன் கடன் சுமையெல்லாம் தீர்த்து விடுவான் என்று அப்போது அந்த பள்ளிவாசலில் வைத்து இந்த துவாவை கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல் வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புகுல் வ அஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரிர் ரிஜால் என்கிற அந்த இரட்டை வரியுள்ள ஒரு துவாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள். அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், என்றைக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இதை ஓதும்படி எனக்கு சொன்னார்களோ, நான் காலையிலும் மாலையிலும் இந்த துவாவை நான் விடாமல் ஓதி வந்தேன். என் கடன் சுமையெல்லாம் அல்லாஹ் மிக விரைவாக போக்கிவிட்டார். என் கவலைகளை எல்லாம் அல்லாஹ் தீர்த்து விட்டார். என் கஷ்டங்களை எல்லாம் அல்லாஹ் போக்கிவிட்டான் என்பதாக அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் இந்த பள்ளிவாசலை எல்லா வாழ்க்கை பிரச்சனை தீர்க்கும் தலமாக இதை பயன்படுத்தி காட்டியிருக்கிறார்கள். பள்ளிவாசல் என்றால் வெறுமனே தொழுவதற்கு மட்டுமல்ல, தொழுவதற்கு மட்டுமல்ல, இங்கு நம்முடைய எல்லா பிரச்சனைகளும் அல்லாஹ்விடத்திலே மன்றாடி நாம் கேட்டு பெற வேண்டிய ஒரு கேந்திரமாக, ஒரு இடமாக, புனித ஸ்தலமாக இது இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கிறது. ஒன்று நாம் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். பள்ளிவாசல் என்று எதை நாம் தேர்வு செய்து முடிவு செய்து பள்ளி என்று நிர்ணயித்து விட்டோமோ அதன் பிறகு அது கியாமத்து வரை பள்ளி தான். உலகம் அழிகின்ற நாள் வரை அது பள்ளிவாசல் தான். அதை யாரும் மாற்ற முடியாது, யாரும் அபகரிக்க முடியாது, எதுவும் செய்ய முடியாது. உலகம் அழிகின்ற நாள் வரை அது பள்ளிவாசல் தான். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையினுடைய எல்லா தேவைகளையும் இங்கே நிறைவேற்றுவதற்கு, எல்லா பிரச்சனைகளையும் போக்கிக் கொள்வதற்கு பள்ளிவாசலை தேர்வு செய்திருக்கிறார்கள். உனைஸ் என்கிற ஒரு சஹாபி, உனைஸ் என்கிற ஒரு சஹாபி, ஒரு 18 வயது கொண்ட இளமையான ஒரு அரும்பு மீசை முளைத்த ஒரு சஹாபி போர்க்களத்திற்கு, ஒரு போர்க்களத்திலே பெண்கள் பகுதியில ஒரு வாலிபர் என்ன செய்யறாருங்க, ஒரு மோகத்தின் காரணமாக பெண்கள் பகுதியில சுற்றி திரிஞ்சிட்டு இருக்கிறத ரசூலுல்லாஹ் பார்த்துறாங்க. பார்த்தபோது என்ன உனைசை இந்த பக்கம் அப்படின்னு கேட்ட உடனே, இல்லை யா ரசூலல்லாஹ், உள்ளதை சொல்ல முடியுமா? ஒரு சின்ன ஒரு வாலிப ஒரு 18 வயசு பையன் பெண்கள் பகுதிக்கு எதுக்கு வந்தாருன்னு ரசூலுல்லாஹ் கேட்கும்போது சொல்ல முடியுமா? இல்லை யா ரசூலல்லாஹ்னு சொல்ல முடியுமா? டக்குன்னு என்ன சொல்றாரு, இல்லை யா ரசூலல்லாஹ், என் ஒட்டகம் காணா போச்சு, அதை பார்த்துட்டு தேடிட்டு இங்க வந்த யா ரசூலல்லாஹ்னு சொல்லி அடிச்சு விட்டார். சரி, ரசூலுல்லாஹ் போயிட்டாங்க. அடுத்த வேளை தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு வரும்போது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரெக்டாக கேட்டாங்க, என்ன உனைசே, இந்த காணா போன ஒட்டகம் கிடைச்சதா? ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பிறகு உனைஸ்ட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நாள் போனது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணில் படாதபடி மறைந்து மறைந்து தொழுது விட்டு முதலாளாக வீட்டுக்கு போகக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. சரி, தொழுகை பக்கத்துல பள்ளிவாசலுக்கு போனாதான் இப்படி ஆயிருது, தொழுகை நேரம் அல்லாத மற்ற நேரத்தில் போய் தொழுகலாம் அப்படி என்ன செஞ்சாரு இந்த உனைசுங்கிற சகாபி, பகல் வேலையில வந்து தொழுதுகிட்டு இருக்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரா வந்து பக்கத்துல உட்காந்துட்டாங்க. பக்கத்துல உட்காந்துட்டாங்க. இவருக்கு படபடத்து போய் தெரிஞ்ச சூறாவை எல்லாம் ஓதுறார்.
10 நிமிஷம் முடிக்க வேண்டிய தொழுகை 1 மணி நேரம் 1.25 மணி நேரம் தாண்டி போயிட்டு இருக்குன்னு வைங்க. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்களா, உனைசே, நீ எவ்வளவு நேரம் தொழுதாலும் சரிதான், நீ தொழுது முடிக்காத வர உன் ஒட்டகம் என்ன ஆச்சுன்னு கேட்காத வர நான் இங்கிருந்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க ரசூலுல்லாஹ். டக்குன்னு முடிச்சுட்டு, யார சொல்லலா, ஒட்டகம் காணா போல, ஒன்றும் காணா போல, யார சொல்லலா, நான் இது மாதிரி செஞ்சிட்டேன் என்று சொன்னபோது ரஹிமக்கல்லா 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 என்று துவா செய், அல்லாஹ் உனக்கு ரஹமத் செய்வான், அல்லாஹ் உனக்கு பரக்கத்து செய்வான். ஒரு மனிதனுடைய வாழ்வை பண்படுத்துவதற்கு, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கு இந்த பள்ளிவாசலை பயன்படுத்தி இருக்கிறார்கள் அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட இந்த புண்ணிய ஸ்தலத்தை நாம் என்ன செய்யக்கூடாதுங்க, சாதா சீதாவா என்று நாம் கடந்து விடக்கூடாது. ஒரு மனிதனை புனிதனாக்கக்கூடிய இடமாக இந்த பள்ளிவாசல் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு மனிதனுடைய எல்லா பாவ கரைகளையும் கழுகி சுத்தப்படுத்துவதற்கு இந்த இடம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஏன்? இந்த பள்ளிவாசலில் கிடக்கின்ற ஒரு குப்பையை சுத்தம் செய்கிற ஒரு பெண்மணி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் பள்ளிவாசலை கூட்டி பெருக்கி சுத்தம் செய்துகிட்டு இருக்கிற ஒரு பெண் திடீரென்று இரவு வேளையில் மௌத்தாயிருச்சு. அந்த பெண்ணு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சொல்லி அனுப்பல. மறுநாள் காலையில எங்க இந்த அம்மா வரலையே, கூட்டுற அம்மா வரலையேன்னு கேட்குறாங்க. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லப்படும், யார் ரசூலுல்லாஹ், நேற்றிரவு அந்த அம்மா இறந்து போயிடுச்சு, மௌத்தாயிருச்சு. நைட்ல உங்களை சொல்லி நீங்க வரக்கூடிய போகக்கூடிய வழியில உங்களுக்கு ஏதாவது ஒரு தொந்தரவு வந்து விடும் என்று நாங்கள் உங்களுக்கு சொல்லி அனுப்பலை, அதனால தான் உங்களுக்கு சொல்ல மௌத் செய்தி சொல்லலை, நாங்களே அடக்கம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் மௌத்தானாலும் எனக்கு சொல்லாமல் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, அடக்கம் செய்யக்கூடாது என்று உத்தரவிட்டு அங்கிருந்த சஹாபாக்களை எல்லாம் அழைத்து கொண்டு அந்த பெண் அடக்கிய கபரின் அருகிலே அடக்கம் செய்ததற்கு பிறகு மீண்டும் ஜனாதா தொழு வைத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த பெண் பள்ளிவாசலை கூட்டி சுத்தம் செய்ததினால் இவளுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்து விட்டான். இந்த பள்ளிவாசலை கூட்டி சுத்தம் பண்ற ஒரே ஒரு செயலுக்காக இந்த பெண்ணுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்து விட்டான் என்று சொன்னால், நாம் பள்ளிவாசலுக்குள்ள வரும்போது போகும்போது ஏதாவது ஒரு குப்பை கூளங்கள் கிடத்தி நகர்த்தி வெளியே போட்டால் அந்த குப்பையை பொறுக்கி வெளியே போடுகின்ற ஒற்றை செயலை கொண்டு அல்லாஹ் சொர்க்கம் தர தயாராக இருந்து கொண்டிருக்கிறார். பள்ளிவாசல் இங்க போற சாதாரண விஷயம் அல்ல.
நாளை கியாமத்து என்று ஒரு நாள் உண்டு. கியாமத்து நாள் என்று ஒரு நாள் வரும். உலகம் அழிகின்ற கடைசி நாள். உலகம் அழிந்ததற்கு பிறகு அல்லாஹ் மீண்டும் சூர் ஊதி எல்லாரையும் எழுப்புகின்ற அந்த கியாமத்துடைய நாளையிலே எந்த மரமும் இல்லை, எந்த மட்டையும் இல்லை, எந்த நிழலும் இல்லை, ஒதுங்குவதற்கு நிழல் கிடையாது. அந்த நிர்கதியான நேரத்தில் அல்லாஹ் ஏழே ஏழு நபருக்கு தான் அரிசி என்கின்ற நிழலில் இடமளிப்பான் அமர்வதற்கு. கியாமத்துடைய நாள் எப்படி இருக்கும்னா படு பயங்கரமா இருக்கும். சூரியன் தலைக்கு மிக நெருக்கமாக அல்லாஹ் இறக்கி வைப்பான். சுட்டரிக்கிற சூரியனை என்ன செஞ்சிருவான்? மிக நெருக்கமாக இறக்கி வைப்பான். வேர்வை ஆறுகளாக ஓடிக்கொண்டிருக்கும். ஒதுங்கிறதுக்கு நிழல் இருக்காது. யோசிச்சு பாருங்க, எங்கேயாவது பிரயாணம் போகும்போது வரும்போது ஒதுங்கிறதுக்கு நிழல் கூட இல்லைன்னு வைங்க, எப்படி இருக்கும்? கியாமத்துடைய வெயில், கியாமத்துடைய நிழல், கியாமத்தினுடைய அந்த சூழ்நிலை எப்படி இருக்கும் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒரு பிரசவமா ஒரு பிரசவிக்கிற பெண், கர்ப்பமுள்ள ஒரு பெண் தன் பிரசவத்தை வலி இல்லாமல் பெற்றெடுத்து விடுவாள் கியாமத்தில். அதை பார்த்தா அந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு திடுக்கத்திலும் பயத்திலும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரம் அது. அப்போ அல்லாஹ் ஏழே ஏழு பேத்துக்கு தான் என்ன செய்வான்? அரசுங்கிற நிழலில் இடமளிப்பான். முதலாவது வகை யாருன்னா நீதியுள்ள அரசர். ரெண்டாவது, தன் வாலிபத்தை வணக்கத்தில் கழித்த வாலிபன். அல்லாவுக்கு வயசானவங்க தொழுகக்கூடிய தொழுகையை விட வாலிபருடைய தொழுகை அல்லாஹ் ரொம்ப விரும்புறான். வயசானவங்களுக்கு வேற வழி இல்லை. பள்ளிவாசல் பக்கம் போனா அப்படியே அசர் மகரிபெல்லாம் தொழுதுட்டு வந்துடலாம், டைம் பாஸ் ஆயிரும் அப்படிங்கிற தொழுகையை விட என்னங்க, வாலிபத்தில் ஓடி ஆடி உழைத்து சம்பாதிக்கின்ற நேரத்திற்கு இடையிலே அல்லாஹ்வை வணங்குகின்ற அந்த வாலிபத்தினுடைய வணக்கத்தை அல்லாஹ் விரும்புகிறான். அப்படிப்பட்ட வாலிபருக்கு என்ன செய்யறான்? அல்லாஹ்வினுடைய அரிசில் நிழல் அளிக்கின்றார். மூன்றாவது, ஒரு நட்பு, ஒரு பாசம், ஒரு பிரியம். ஒருத்தர் இன்னொருத்தருடைய நட்பு வைத்துக் கொள்வதாக இருந்தாலும் சரி, அல்லது நட்பை பிரித்து துண்டித்துக் கொள்வதாக இருந்தாலும் எல்லாம் அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய அப்படிப்பட்ட பிரிதலும் சேர்தலும் இறைவனுக்காக இருந்தா அப்படிப்பட்ட அடியாருக்கு என்ன செய்யறான்? அல்லாஹ் அரிசில் நிழல் அளிக்கிறான். அடுத்தபடியாக தன்னுடைய உள்ளத்தை பள்ளிவாசலோடு என்றென்றும் இணைத்துக் கொள்ளக்கூடியவர்கள். மக்ரிப் தொழுதுட்டோமா, அடுத்து எப்போ இஷாவுக்கு போவோம், இஷா தொழுதாச்சா தூங்குறோமா, ஃபஜ்ருக்கு எப்போ டைம் ஆச்சு, இப்படி தன்னுடைய உள்ளத்தை அல்லாஹ்வுடைய பள்ளியோடு இணைத்து கொண்ட பள்ளியை விரும்புகின்ற அடியாருக்கெல்லாம் என்ன செய்யறான், நாளை அரிசி என்கின்ற நிலையில் இடமளிக்கின்றார். ஒரு பெண் தவறுக்காக தன்னை அழைத்து நான் அல்லாஹ்வை அஞ்சுகிறேன் என்று என்ன செய்யற அஞ்சு கொண்ட அந்த அடியாருக்கும் அரிசி நிழல் அளிக்கிறான். வலக்கரம் கொடுக்கிற தர்மம் இடக்கரம் தெரியாத வகையில் தர்மம் கொடுக்கிறான்ல, அவருக்கும் அல்லாஹ் அரிசி நிழல் கொடுக்கிறான். கடைசியா தனிமையில் இறைவனை கண்டு அஞ்சி பயந்து அழுகின்ற அந்த அடியாருக்கும் அரிசி நிழல் இடமளிக்கின்றார். ஆக இந்த பள்ளிவாசல் என்பது அவ்வளவு சாதாரணமாக நாம் கடந்து போகக்கூடிய ஒரு இடமாக இதை நாம் கருதுவிடக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் பசியா பள்ளிவாசலுக்கு வந்துருவாங்க, தூக்கம் வரல கவலையா பள்ளிவாசலுக்கு வந்துருவாங்க, ஏதாவது பிரச்சனையா பள்ளிவாசலுக்கு வந்துருவாங்க, ஏதாவது சிக்கலா பள்ளிவாசலுக்கு எல்லாம் இங்க இருந்து கேட்டு பெற்று எல்லா வளங்களையும் தரக்கூடிய இடமாக இந்த பள்ளிவாசல் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அத்தகைய இந்த பள்ளிவாசலை மீண்டும் மறுசீரமைப்பு செய்யப்பட்டு இன்று முதல் நாம் பயன்பாட்டிற்கு வந்திருக்கிற இந்த பள்ளிவாசல் என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. பள்ளிவாசல்ங்கிறது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. இங்கு வந்து யார் யாரெல்லாம் தொழுதார்களோ, எந்தெந்த இடத்தில் தொழுதார்களோ, எல்லா இடமும் அல்லாஹ் நாளைக்கு மறுமையில் சாட்சி சொல்லக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த பள்ளிவாசலை நாம் ஆபாதாக வைத்திருக்கும் காலமெல்லாம் நம் வாழ்க்கை சீர்படுகின்றது, நம்முடைய வாழ்க்கை ஆபாதாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பள்ளிவாசலை என்றென்றும் ஆபாதாக வைக்கக்கூடிய நல்ல நசீபை, நல்ல பரக்கத்தை நமக்கு தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.